அனுதினமும் இயேசுவோடு என்ற இந்த நிகழ்ச்சியிலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். சமீபத்திலே ஒரு சகோதரர், கடவுளின் ஊழியத்தை செய்கிற ஒரு தாசன், எனக்கு ஃபோன் பண்ணி அவர் சொன்னார், பிரதர், காலையிலே உங்களுடைய அனுதினமும் இயேசுவோடு அந்த தியானத்தை நான் ரெகுலராக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் அந்த செய்தியின் மூலமாக என்னோடு பேசுகிறார். அந்த காலை தியானம் எனக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொன்னார். இன்றைக்கு பல மக்கள் அவர்களுக்கு இருக்கிற ஒரு தலையாய பிரச்சனை என்ன தெரியுமா? சத்துரு போராட்டம். சத்துரு போராட்டம். நம்ம எல்லாருக்கும் ஒரு சத்துரு உண்டு, சாத்தான். இந்த பூமியில் உள்ள மனிதர்களை வேதனைப்படுத்துவதற்கென்றே இருக்கிற சத்துரு அவன். நாம் நன்றாய் இருப்பது அவனுக்கு பிடிக்காது. நாம் கணவன் மனைவியோடு மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் பேசி கொண்டிருப்பது கூட அவனுக்கு பிடிக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் உடனே எப்படியாவது ஒரு சண்டையை கொண்டு வந்து விடுவான். நல்லா பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும், இனம் புரியாத ஒரு பிரச்சனை, திடீரென்று ஒரு வார்த்தை மிகப்பெரிய ஒரு சண்டையாய் வந்து நிற்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள், சத்துருக்கள். இந்த சத்துரு பல விதங்களிலே அவன் நம்மோடு போராடுகிறான். வேலை பார்க்குற இடத்துக்கு போனோம்னா அங்கே நம்ம கூட வேலை பார்க்குறவங்க மூலமாக பிரச்சனை, நம்ம வேலை பார்க்குற ஆஃபீஸில் நம்முடைய மேல் அதிகாரிகள் மூலமாய் நமக்கு பிரச்சனை, சக ஊழியர்களுடைய பொறாமைகள், எவ்வளவு பிரச்சனையை தினம் சந்திக்கிறோம் பாருங்க. வேதனைப்படுகிறோம். ஏன் ஆண்டவரே, நான் நல்லா ஜெபிக்கிறவன் தானே, நான் நன்றாய் ஜெபிக்கிறேன், பைபிள் படிக்காமல் நான் வெளியில் போகிறதில்ல, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரி கூட சமீபத்தில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பிரதர், நான் கிறிஸ்தவள் அல்ல, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ரொம்ப பக்தி உள்ளவள், நான் அவரை நம்புகிறவள், அவரிடத்தில் சொல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன். ஆனால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை?
கணவருக்கும் எனக்கும் இடையிலே பல பிரச்சனை என்று வேதனையோடு அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி பல விதங்களிலே சத்துரு ஒருத்தந்தான், ஆனால் அவன் எல்லா விதங்களிலும் நம்மை நம்மோடு கூட போராடி நம்மை ஜெயிக்க பார்க்கிறான். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சகோதரா சகோதரி உன்னை பார்த்து சொல்லுகிறார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதினொன்று, என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று நான் அறிவேன். சத்துருக்கள் திரளாய் இருக்கிறார்கள் எல்லாருக்கும், ஆனால் அந்த சத்துரு என்னை ஜெயங்கொள்ள முடியாது. அவன் ஜெயிக்க முடியாது, நான் தான் ஜெயிப்பேன். காரணம் என்ன தெரியுமா? நான் அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுகிறேன். அவர் என்மேல் பிரியமாய் இருக்கும்படி என் வாழ்க்கை அவருடைய கண்களுக்கு முன்பாக பிரியமாய் இருக்கிறது. அவருக்கு பிரியமான வாழ்க்கை என்ன? நேர்மையான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிற வாழ்க்கை, எல்லாரையும் அன்போடு நேசிக்கிற ஒரு வாழ்க்கை. இது அவருக்கு பிரியம். அவருக்கு பிரியமாய் நாம் மாறும் பொழுது நம்முடைய சத்துருக்கள் வலது பக்கத்தில் ஆயிரம் பேரும் நம்மை சுற்றிலும் பத்தாயிரம் சத்துருக்கள் வந்தாலும் நம்மை அணுக முடியாது. ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ, ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை மறுபடியும் உங்களுக்கு சாதகமாய் மாற்ற, அவருக்கு பிரியமாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.